சொல்லி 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 வந்ததில்லை எந்த பிள்ளையும் செந்தமிழ் பாட்டு. அன்னை மனோ ஆணையிட இங்கு வந்தது செந்தமிழ் பாட்டு. சொல்லி சொல்லி வந்ததில்லை எந்த அன்னையும் செந்தமிழ் பாட்டு. அன்னை மனம் ஆணையிட இங்கு வந்தது செந்தமிழ் பாட்டு. நான் வணங்கும் தெய்வத்தின் நினைவில் இவர் போல் சோகம் ஏது? நடந்த செய்தி நான் என்று அறியேன், எதைத்தான் மனமும் பாடும். சொல்லி சொல்லி வந்ததில்லை எந்த அன்னையும் செந்தமிழ் பாட்டு. அன்னை மனம் ஆணையிட இங்கு வந்தது செந்தமிழ் பாட்டு. அம்மா உன் வார்த்தை வேதம் என்றென்னும் மகனும் நான் தானம்மா. உழவும் என் கோயில் பேசும் என் தெய்வம் உலகில் நிதானம்மா. உழவும் என் கோயில் பேசும் என் தெய்வம் உலகில் நிதானமா. அன்னை மனம் பார்த்ததுண்டு பார்த்ததில்லை நானும் என்னாலில். அன்னை மனம் ஆடிடும் அன்பு மனம் வாத்திட நடந்திடுமோ இந்நாளில். சொல்ல சொல்ல நீ அறிவாய் இந்த அன்னையும் செந்தமிழ் பாட்டு. அன்னை மனம் ஆணையிட இங்கு வந்தது செந்தமிழ் பாட்டு. காதல் என்றென்றும் நீயும் காணாமல் வளர்த்தே நான் தானடா. விதியும் கை நீட்ட காணல் தீ மூட்ட விழுந்தாய் நீதானடா. காணல் என்னென்று நீயும் காணாமல் வளர்த்தே நான் தானடா. விதியும் கை நீட்ட காணல் தீ மூட்ட விழுந்தாய் நீதானடா. காதல் கொண்டே லாபம் என்ன பார்த்ததுண்டு நானும் அந்நாளில். அன்னை கொண்ட நாடகம் அன்பு மகன் வாழ்விலும் நடந்திடுமோ இந்நாளில். சொல்ல சொல்ல நீ அறிவாய் இந்த அன்னையின் செந்தமிழ் பாட்டு. அன்னைக்கென பாடுகிறாய் இந்த பெற்றவள் செந்தமிழ் பாட்டு. நான் வணங்கும் தெய்வத்தின் விழியில் நிழல் போல் சோகம் ஏது? நடந்த செய்தி நான் அன்று அறிய எதைத்தான் மனமும் பாடும். சொல்ல சொல்ல நீ அறிவாய் இந்த பிள்ளையின் செந்தமிழ் பாட்டு. பிள்ளைக்கென பாடுகிறாள் உன் பெற்றவள் செந்தமிழ் பாட்டு. இப்படியெல்லாம் நான் பெற்ற மகனுக்கு ஆறுதல் சொல்லி மேலவனாந்திரம் சென்று வா மகனே என்று நான் பெற்ற மகனை அனுப்பி வைத்தேன். அம்மா, எனக்கு தெற்பு என்றால் என்னவென்றே தெரியாதம்மா, எனக்கு காடென்றால் என்னவென்றே தெரியாதம்மா, நான் எப்படி அம்மா சேகரித்து வருவேன் என்று என் அன்பு மகன் ஆசை மகன் அந்த பிஞ்சு காலை வைத்துக் கொண்டு சொன்னான். அப்பா, நீ எப்படி பறித்து வர வேண்டும் என்றால் நான் உனக்கு ஒரு வார்த்தை சொல்கின்றேன் மகனே. அசலாத்து மைந்தர்களோடு அவன் கரங்களை பிடித்துக் கொண்டு அவர்கள் பின்னடந்து சென்று மேலவனாந்திரம் சென்று திருப்பி சேகரித்து வா மகனே என்று சொன்னேன். அம்மா, நான் போக போகிறேன் அம்மா, ஆனால் எனக்கு தாங்க முடியாத பசி அடைக்கிறது அம்மா. ஐயரிடத்தில் சென்று ஏதேனும் ஆகாரம் வாங்கி தாருங்கள் தாயே என்று கேட்டார். ஓடினேன் ஓடினேன் ஓடினேன். ஐயா வெதியரே, என்னை அடிமை கொண்ட புண்ணியவானே, நான் பெற்ற மகன் மேலவனாந்திரம் செல்ல போகிறான். அந்த பிஞ்சு குழந்தைக்கு பசி எடுக்கிறது ஐயா, சிறிதேனும் உணவு இருந்தால் கொடுங்கள் ஐயா என்று கேட்டேன். அடி சந்தி, விடிந்தால் திதி நடக்கும் வரை, அது முடியும் வரை யாருக்கு மன்னமும் கிடையாது, ஆகாரமும் கிடையாது, போய்விட சொல் உன் மகனை என்று சொல்லிவிட்டார். ஐயா, அன்னம் கொடுக்காட்டி பரவாயில்லை, அந்த அன்னம் வடித்த தண்ணீரையாவது கொடுங்கள் ஐயா. அந்த நீரகாரம் பருகிக் கொண்டு நான் பெற்ற மகன் மேலவனாந்திரம் சென்று தெற்பை சேகரித்து வருவான் ஐயா என்று கேட்டேன். அடிச்சந்தி எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கின்றார். உன் மகனுக்கு தாகம் எடுத்தால், உன் மகனுக்கு பசி எடுத்தால், ஓடுகிற கங்கையிலே மேலவனாந்திரம் செல்லும் வழியிலே மூன்று கையில் செல்ல மறுத்த சொல்லடி என்று அன்பற்ற மகன் என்னை கட்டி அணைத்து கதறி அழுது, அம்மா நான் பிறந்த நாள் என்று மக்கத்தி மக்கள் தேவர்களை 47,000 ரிசிமார்களுக்கு மன்னமிட்டு அமுதமிட்டு அப்பொழுது எனக்கு தங்க கிண்ணத்திலே பாலன்ன பிசைந்து நீலாமுகம் காட்டி உண்ணு மகனே உண்ணு மகனே என்று சொன்னீர்கள் அம்மா. எனக்கு பசி இல்லை தாயே, பசி இல்லை தாயே என்று வீட்டை சுற்றி சுற்றி வந்தேனே. இப்பொழுது பசி என்று கேட்டு பிடி சாதம் கொடுக்க முடியவில்லையா அவங்களா? நான் பெற்ற மகன் என்னை கட்டி அடைத்து கதறி அழுதான். அப்பேற்பட்ட மகனை நான் என்ன செய்வேன்? நானும் சேர்ந்து அழுது கட்டி அணைத்து அவனுக்கு முத்தமிட்டு அவனுக்கு தாளாட்டு பாடினேன். ஆரிரோ ஹலோ இன்னொரு ஆரிரோ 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 ஆரிரோ. சின்னஞ்சிறு கிளியே சித்திர பூவிழியே, சின்னஞ்சிறு கிளியே சித்திர அன்னை மனமேங்கும் தந்தை மனம் தூங்கும் நாடகமேனடா நியாயத்தை கேளடா சின்னம் சிறு கிளியே. சுகமே நினைத்து சுயவரம் தேடி வைங்களே சவுண்டு. சுகமே நினைத்து சுயவரம் தேடி குழல் மேல் தவிக்கும் துயரங்கள் கோடி மலை நீர் மேகம் இலைகளில் மேவும் இன்ப நிலை மாறுமோ அன்பு வழி தீருமோ கண்கள் என்று பாடும் எனது பாசம் உனக்கு வீசமோ வாழ்ந்தது போதுமடா வாழ்க்கையினே சின்னம்.
சித்திரப்பூவிலே
சின்னம் சிறு கிளியே சித்திர பூவிலேயே, உன்னை எண்ணி நானும் உள்ளம் தடுமாறும் வேதனை பாரடாம் வேடிக்கை தானடா. சின்னம் சிறு கிளியே. மகனே உன்னை நான் மறக்கவும் இல்லை, மனதால் இன்றும் மிதக்கவும் இல்லை. என்னை நீ தேடி இணைந்தது பாவம் எல்லாம் நீயே எழுதிய கோலும். இந்த நிலை காணும் பொழுது நானும் அழுது வாழ்கிறேன். காலத்தின் தீர்ப்புகளே யாரறிவார்? சின்னம் சிறு கிளியே சித்திர பூவிழியே, சின்னம் சிறு கிளியே சித்திர பூவிழியே, உன்னை எண்ணி நானும் உள்ளம் தடுமாறும் வேதனை பாரடா வேடிக்கை தானடா, வேதனை பாரடா வேடிக்கை தானடா. சின்னஞ்சிறு கிளியே சித்திர பூவிழியே. இப்படியெல்லாம் நான் பெற்ற மகனுக்கு ஆறுதல் சொல்லி மேலவனாந்திரம் செல் மகனே, போய் வா மகனே என்று அனுப்பினேன். பசியோடு சென்றார். உணவு இல்லை என்று சொல்லிவிட்டீர்கள் அம்மா, தண்ணீர் இல்லை என்று சொல்லிவிட்டீர்கள் அம்மா, நான் போறேன் அம்மா, நான் காட்டுக்கு போறேன் அம்மா என்று பசியோடு சென்றான் நான் பெற்ற மகன். என்ன செய்வேன் இன்னமும் வர காணே மகனே.
என்ன செய்வையில் நமோ வர காணே மகனே.
என்ன செய்வேன் இன்னமும் வர காணே மகனே. எந்த வயதினிலே தன்னருளினால், எந்த வயதினிலே தன்னருளினால் அன்னையும் வந்து பிறந்தேன். என்ன செய்வேன் இன்னமும் வர காணே மகனே.
செய்வையில் நமோ வர காணே மகனே.
அந்தி பொழுதும் வந்திடலாச்சே,
அந்தி பொழுதுமே வந்துடலாச்சே,
மகன் அன்னம் கேட்கும் நேரமும் போச்சே.
மகன் கேட்கும் நேரமும் போச்சே,
எந்த மனமெத்த எங்கு தவிக்குதே,
எங்க தவிக்குது,
எந்த மனமெத்த எங்கு தவிக்குது, என்னாத எண்ணமும் என்னவை தோன்றும், என்ன செய்வேன் என்னமும் மன அடே மகனே. இதுதான் ஒருபுறம் என்றார். வேதியருக்கு அடிமை படித்து வைத்துவிட்டு எனது மன்னவர் இதோ வந்து விடுகிறேன். தராவதி, பெற்ற பிள்ளைக்கு நீ துணையாக, உனக்கு அவன் துணையாக, ஒருவருக்கு ஒருவர் உற்ற துணையாக இருங்கள் என்று எனது மன்னவர் சொல்லி சென்றார். எங்கிருக்கின்றாரோ எப்படி இருக்கின்றார் ஒரு வழியும் புரியவில்லை. நான் என்ன செய்வேன்? உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல, நீ சொல்லாத சொல்லும் சொல்லல, நீ இல்லாமல் நானும் நானல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல. உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல, நீ சொல்லாத சொல்லும் சொல்லல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல. இங்கு நீ ஒரு பாதி, நான் ஒரு பாதி, இது யார் பிரிந்தாலும் வேதனை பாதி.
பாவிதான் ஒரு பாவி, இதில் பிரிந்தாலும் வேதனை பாவி.
இங்கு நீ ஒரு பாதி, நான் ஒரு பாதி, இது யார் பிரிந்தாலும் வேதனை பாதி. காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும், காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும், காதலின் முன்னே நீயும் நானும் வேறல்ல. உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல, நீ சொல்லாத சொல்லும் சொல்லல்ல, நீ இல்லாம நானும் நானல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல. என் மேனியில் உன்னை பிள்ளையை போலே நான் மாறி அணைப்பேன் ஆசையினாலே. என் மேனியில் உன்னை பிள்ளையை போலே நான் மாறி அணைப்பேன் ஆசையினாலே. நீ வருவாயோ நான் வருவேனோ, நீ வருவாயோ நான் பெறுவேனோ, யார் வந்த போதும் நீயும் நானும் வேறு. உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல, நீ சொல்லாத சொல்லும் சொல்லல்ல, நீ இல்லாம நானும் நானல்ல, நீ இல்லாம நானும் நானல்ல. ஒரு தெய்வம் இல்லாமல் கோயிலும் இல்லை, ஒரு கோயில் இல்லாமல் தெய்வமும் இல்லை, ஒரு தெய்வம் இல்லாமல் கோவிலும் இல்லை, ஒரு கோவில் இல்லாமல் தெய்வமும் இல்லை. நீ எந்த கோயில் நான் அங்கு தெய்வம், நீ எந்த கோயில் நான் அங்கு தெய்வம், தெய்வத்தின் முன்னே நீயும் நானும் வேறில்லை. உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல, நீ சொல்லாத சொல்லும் சொல்லல்ல, நீ இல்லாம நானும் நானல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல. இப்படியெல்லாம் அவரை நினைக்காத நேரமில்லை சுவாமி. எங்களை ஒருவருக்கு ஒருவர் விட்ட துணையாக இருங்கள், ஏதோ வந்து விடுகிறேன் தாராவதி என்று சொல்லி சென்றீர்களே. உண்ணீர்களா உறங்கினீர்களா ஒரு வழியும் தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன். நான் என்ன செய்வேன்? எங்களை விட்டு தாங்கள் செல்லும் பொழுது போக மனமில்லாமல் போனீர்களே, போக மனமில்லாமல் போனீர்களே. ஹலோ ஹலோ ஹலோ, போல மனமில்லாம போனீர்களே தராவதி என்று என் கைகளை பற்றி கொண்டு என்னை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டு, தராவதி பத்திரமாக இருங்கள், குழந்தை லோகிதாசனை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி சென்றீர்களே. உங்களது உடல் தான் அங்கிருக்கும், உங்கள் உடல் உயிர் அனைத்தும் எங்களிடம் தான் இருக்கின்றது. அதை போன்று எங்களுடைய உடல் மட்டும்தான் இங்கிருக்கின்றது சுவாமி. எங்களுடைய உயிரெல்லாம் உங்களை நாடித்தான் இருக்கின்றது. உங்களை நினைக்காத நேரமே இல்லை. எப்படி நெஞ்சம் மறக்கவில்லை, அது நினைவே இழக்கவில்லை. நான் காத்திருந்தேன், உம்மை பார்த்திருந்தேன், கண்கள் மூடவில்லை, என் கண்கள் மூடவில்லை, நெஞ்சம் மறக்கவில்லை, அது நினைவே இழக்கவில்லை. நான் காத்திருந்தேன், உம்மை பார்த்திருந்தேன், கண்களும் மூடவில்லை, என் கண்களும் மூடவில்லை, நெஞ்சம் மறக்கவில்லை.
ஒரு மடமாதே உருகுகின்றாலே உமக்கா புரியவில்லை. ஒரு மடமாதே உருகுகின்றாலே உமக்கா புரியவில்லை. இது வேதனையாயும் சோதனையா கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை, கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை, நெஞ்சம் மறக்கவில்லை. தாமரை மலரில் மனதினை எடுத்து தனியே வைத்திருந்தே. தாமரை மலரில் மனதினை எடுத்து தனியே வைத்திருந்தே. ஒரு போதுமில்லை உன் தோற்றமில்லை, கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை, கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை, நெஞ்சம் மறக்கவில்லை, அது நினைவை இழக்கவில்லை. நான் காத்திருந்தேன் உம்மை பார்த்திருந்தேன், கண்களும் மூடவில்லை, என் கண்களும் மூடவில்லை. உமது மாதே உருகுகின்றாளே, ஒரு மடமாதே உருகுகின்றாளே உமக்கா புரியவில்லை. ஒரு மடமாதே உருகுகின்றாளே உனக்கா புரியவில்லை. இது வேதனையா இல்லை சோதனையா, கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை, கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை, நெஞ்சம் மறக்கவில்லை, அதே நினைவை இழக்கவில்லை. நான் காத்திருந்தேன் உம்மை பார்த்திருந்தேன், கண்களும் மூடவில்லை, என் கண்களும் மூடவில்லை, நெஞ்சம் மறக்கவில்லை. பசியோடு சென்ற மகன் அசலாத்து மைந்தர்களுடைய சத்தமெல்லாம் கேட்கின்றது. இப்பொழுதே நான் பெற்ற மகனுக்கு எடுத்து வைத்திருந்த அன்னத்தை கொண்டு அவனுக்கு ஊட்டப் போகின்றேன், முத்தம் கொடுக்கப் போகின்றேன். எத்தளித்த போன மகன்,
போன மகன்
மகன் ஹலோ எத்திழைத்து போன மகன் எத்தனை தூரம் சென்றானோ, எத்திழைத்து போன மகன் எத்தனை தூரம் சென்றானோ, இன்னும் வர மகன் வர காணேனே காணேனே.